வணக்கம் நண்பர்களே. நேற்றைக்கு Karur நடந்த தவெக தலைவர் Vijay அவர்களுடைய பரப்புரையின் போது 39 பேர் கூட்ட நெரிசலில் இறந்து போயிருக்காங்க. அவர்களுக்கு நம்முடைய ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொள்கிறோம். என்ன நடந்தது? திரு Vijay அவர்கள் பேசிக் கொண்டிருக்கும் பொழுதே அருகில் இருக்கின்ற அந்த சாக்கடையில் விழுந்து நிறைய பேர் நசுங்கி இறந்திருக்கிறார்கள், மூச்சு திணறி இறந்திருக்கிறார்கள். அவர் அங்கு பேசிக் கொண்டிருந்த பொழுது இன்னொரு புறம் மரணம் நிகழ்ந்திருக்கிறது. பாதுகாப்பு ஏற்பாடுகள் எப்படி செய்திருந்தார்கள்? அந்த இடம் அவ்வளவு மக்கள் கூடுவதற்கான ஒரு இடமா? பொதுவாக Karur ஐ பார்த்தோம் அப்படின்னா அவ்வளவு பெரிய சாலைகள் அங்கு இருக்கிறதா தெரியல. இதில் செய்திருக்க வேண்டியது என்ன? இந்த உயிர் பலிகள் தவிர்த்திருக்க முடியுமா? கண்டிப்பாக முடியும். ஏதாவது ஒரு இடத்த ஃபிக்ஸ் பண்ணிட்டு அவருடைய கேரவனில் வந்து ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் பேசிட்டு மக்களை சந்தித்து விட்டேன், தொண்டர்களை சந்தித்து விட்டேன்னு சொல்லிட்டு போகிறது எந்த விதத்தில் நியாயம்? இன்றைக்கு மிகப்பெரிய இழப்பு ஏற்பட்டிருக்கிறது. இதுவரையில் அவருடைய மாநாட்டிற்கு வந்து சென்றவர்கள் இறந்திருக்கிறார்கள், பரப்புரைக்கு சென்று வந்தவர்கள் இறந்திருக்கிறார்கள். யாருக்கும் ஒரு இரங்கல்களை கூட அவர் தெரிவித்தது கிடையாது. தொண்டர்களுடைய வீடுகளுக்கு அவர் சென்றது கிடையாது. அவருக்கு என்ன பேர் வந்துருச்சுன்னா 6 மணி தலைவர், சனிக்கிழமை தலைவர். Vijay அவர்கள் அரசியலுக்கு வரும்பொழுது நாம் வரவேற்றோம். நடிகர்கள் அரசியலுக்கு வரக்கூடாதா? அவர்களுக்கும் ஓட்டு போடுகிறார்கள், அவர்களுக்கும் உரிமை இருக்கிறது, அவர்களும் படித்திருக்கிறார்கள், அவர்கள் கண்டிப்பாக அரசியலுக்கு வரலாம், நல்லது செய்வதற்கு அவர்களும் முன்வரலாம் என்றெல்லாம் நாம் கூறியிருந்தோம். ஆனால் என்ன நடந்து கொண்டிருக்கிறது? தன்னுடைய ரசிகர்களை தொண்டர்களாக மாற்றினாரா? தன்னுடைய ரசிகர்களை இந்த சமுதாயத்துக்கு ஏற்றவாறு அவர் மாற்றி இருக்கிறாரா என்கின்ற ஒரு கேள்வியை வைத்தோம் என்றால் அது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறிதான். திரு Vijay அவர்களுடைய இருக்கிறவங்கெல்லாம் பெரிய இன்டலெக்சுவல் அப்படின்னு நம்ம நினைச்சிருந்தோம். அவருக்கு சரியான வழிகாட்டிகள் இருக்கிறார்கள் அப்படிலாம் நினைச்சிருந்தோம். இந்த நடக்கின்ற சம்பவங்களை எல்லாம் பார்க்கும்பொழுது அவருடன் நாம் யாரெல்லாம் இன்டலெக்சுவல் நினைச்சோமோ, யாரெல்லாம் அறிவாளிகள் நினைச்சோமோ, அவங்கெல்லாம் அவரை பலபடி கீழே இருக்கிறார்கள் என்றுதான் தெரிந்து கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. நேற்றும் அவர் நேராக ஃப்ளைட்டை பிடிச்சி மெட்ராஸ் போயிட்டார். இதுவரையில் எந்த விதமான அறிக்கைகளும் வரவில்லை. அவருக்கு ஆயிரம் விதமான மன அழுத்தங்கள் இருக்கும், மன கஷ்டங்கள் இருக்கும். ஆயினும் தன்னுடைய தொண்டர்களுக்கு பாதுகாப்பாகவும் தன் தொண்டர்களுக்கு ஆறுதலாகவும் இருக்க வேண்டிய தருணம் இது என்பதை அவர் புரிந்து கொள்ள வேண்டும். புரட்சித் தலைவர் அவர்கள் கட்சி ஆரம்பித்த பொழுது விசிறித்தான் குஞ்சுகள் இதெல்லாம் ஓட்டா மாறாதுன்னாங்க. அதை மாற்றி காட்டினார், அவர்களை அரசியல் படுத்தினார். நீங்கள் அரசியல் படுத்திருக்கீங்களா திரு Vijay அவர்களே? கண்டிப்பாக இல்லை. மாநாடு போட்டாலும் 1 மணி நேரம், கூட்டம் போட்டாலும் அரை மணி நேரம். அவர்களுக்கு ஏதாவது அரசியல் பயிலரங்குகள் வைத்திருக்கிறீர்களா?
ஒரு கூட்டத்தை எவ்வாறு கட்டுப்படுத்த வேண்டும் என்று நாம் முன்னிருக்கின்ற கட்சிகளை பார்த்து கற்றுக்கொள்ள வேண்டிய இடத்தில் இருக்கிறோம் என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். அஇஅதிமுகவுடைய பரப்புரைகளை பாருங்கள், திமுகவுடைய பரப்புரைகளை பாருங்கள். இன்னும் மிகச்சிறப்பாக சொல்ல வேண்டும் என்றால் அடிக்கடி மாநாடு நடத்தி பேரணி நடத்தி கொண்டிருக்கின்ற Vck பரப்புரைகளை பாருங்கள். இதற்கு முன்பு Vijayakanth அவர்களுடைய பரப்புரைகளை பாருங்கள். இவர்களெல்லாம் தொண்டர்களை கட்டுப்படுத்துவார்கள். Vijayakanth அவர்கள் கீழே இறங்கி காவலர்களுடன் சேர்ந்து தொண்டர்களை அடித்து விரட்டுவார். போங்கடா போங்கடான்னு ஓப்பன் மைக்கில் திட்டுவார். எவன்டா அங்கே நிற்கிறவன், ஏன்டா மறைக்கிறேன்னு. எதையாவது நீங்கள் செய்கிறீங்களா? தற்போது ஒரு திருமண கூட்டத்துக்கு வந்திருந்த Vck தலைவர் Thirumavalan அவர்கள் ஓப்பன் மைக்கில், ஏன்ப்பா அங்கே நிற்கிற, ஏன்ப்பா இங்கே நிற்கிற, கூட போய் உட்காரு, வரவங்க பார்க்க நினைப்பாங்கல்ல, இது என்ன பழக்கம், முதல்ல உட்காருங்க. அதிகாரமான ஒரு கட்டளை, அன்பு கட்டளையை இடுகிறார்கள். கமாண்டிங்க்கு நீங்கள் வரணும்னு ஆசைப்படுறீங்க. முதல்ல உங்களுடைய ரசிகர்களுக்கு கமாண்ட் கொடுக்க ஆரம்பிங்க. அவர்களை ரசிகர்களாக பார்க்காதீர்கள், அவர்களை ஓட்டாக பார்க்காதீங்க. அவர்களை உங்களுடைய கட்சியின் தொண்டர்களாக பாருங்கள். அவர்கள் நாளைய தலைவர்கள். உங்களுடைய கூட்டங்களை எப்படி நடத்தணும், எது மாதிரி நடத்தணும், எங்கே நடத்தணுங்கிறத முதல்ல முடிவு பண்ணுங்க. உங்களுடைய தொண்டர்களுக்கு முதலில் அரசியல் பயிலரங்கங்கள் நடத்துங்கள். அவர்களை அரசியல் படுத்துங்கள். அவர்களை ஓட்டாக்காதீர்கள், அவர்களை அரசியல் படுத்துங்கள். அவர்களுக்கான ஒழுக்கத்தை கொடுங்கள். இனிமேலாவது ஏதாவது ஒரு ஊரில் ஒரு பாயிண்ட்டுங்கிறதுக்கு பதிலாக ஒரு ஊரில் ஒரு 3 பாயிண்ட்டு, ஒரு மாவட்டத்துக்கு இத்தனை பாயிண்ட்டு பரப்புரை நடக்கும்போது இது சரியான ஒரு முறையாக இருக்கும். இந்த மணிக்கு இத்தனை மணிக்கு இந்த ஊரில் இவர் நின்று பேசுவார், இந்த ஊரில் Vijay பேசுகிறார், இந்த ஊரில் Vijay பேசுகிறார்னு சொன்னால் அந்த டைமுக்கு போக பாருங்க. ஒரு மாதிரி ரெண்டு மாதிரி தாமதமாகலாம், அது இயல்பு. ஒரே ஒரு ஊரில் ஒரு பாயிண்ட்டை கொடுத்துட்டு நேராக அங்கே போய் நீங்கள் பேசும்போது மாவட்டம் முழுக்க வந்து ஏன் அக்கம் பக்கம் மாவட்டத்தில் இருக்கவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து அந்த நெருக்கடி ஏற்படுத்தி விடுவார்கள். ஒரு கடினமான முடிவு எடுக்க வேண்டிய கடத்தில் நீங்கள் இருக்கிறீங்க. உங்களுடைய மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள், நகர செயலாளர்கள் எல்லாரையும் கூப்பிடுங்க. இந்த பாயிண்ட்டுக்கு மேலே யாரும் வரக்கூடாதுங்கிற சொல்லுங்க. அது மாதிரி யாரும் வரப்போகிறது கிடையாது. இவ்வாறான இழப்புகள் மீண்டும் நடக்கக்கூடாது. இப்படியான இழப்புகள் தொடர்ந்தால் ஒருவேளை இந்த அரசியலிலிருந்து நீங்கள் வெளியேற வேண்டி வரலாம். யாரும் வெளியேற்ற வேண்டிய அவசியம் இல்லை. உங்கள் மனமே உங்களை வெளியேற்றிவிடும். முதலில் தயவு செய்து இறந்து போன குடும்பத்துடன் நில்லுங்கள். அவர்களுக்கு ஒரு இரங்கல் செய்தியை வெளியிடுங்கள். அவர்கள் வீடுகளுக்கு செல்லுங்கள், அவர்களை பாருங்கள். அப்படி போகும்போது கண்டிப்பாக உங்களுடைய தொண்டர்கள் வரக்கூடாது என்பதை அறிவுறுத்துங்கள். மக்களோடு மக்களாக நில்லுங்கள்.
சனிக்கிழமை கட்சி, 6 மணி கட்சி, இதையெல்லாம் விட்டுவிட்டு மக்களோடு எப்பொழுதும் இணைந்திருங்கள். நீங்கள் மக்களோட போய் சேரணும்னா அடிக்கடி மக்களை சந்திச்சே தீரணும். இப்போ வருகின்ற நடைமுறைகள் கிடையாது. ஒரு மாநாடுனா காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் அது அட்லீஸ்ட் ஒரு நாள் மாநாடாவது நடத்துங்கள். அந்த மாநாட்டு பந்தலில் உட்காருங்க, காலையிலேருந்து உட்காருங்க, கேரவனில் கிடையாது. அங்கே பலவிதமான கருத்தரங்கங்கள், பயிலரங்கங்கள் நடத்துங்க. ஏனென்றால் இன்றைய தலைமுறைக்கு அரசியல் எதுவுமே தெரியாது. அவர்களுக்கு தெரிந்ததெல்லாம் ஃபேஸ்புக் யூனிவர்சிட்டி, வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டி தான். ஒருவரை குறித்தான அவதூறுகளை மிக எளிதாக பரப்பிவிட முடியும். உடனே திமுக பண்ணிடுச்சு, எப்படி செந்தில் பாலாஜி வந்தார், எப்படி அன்பில் மகேஷ் வந்தார், இதெல்லாம் கேள்விகள் கேட்கிறார்கள். Karur அவருடைய சொந்த ஊர், செந்தில் பாலாஜியோட சொந்த ஊர். அன்பில் மகேஷ் திருச்சியிலேருந்து வரும். ரெண்டுமே ஒரு 60 கிலோமீட்டருக்குள்ள இருக்கிற தூரங்கள் தான். அவர்களுக்கு வந்து எந்த விதமான வியப்பும் கிடையாது. அவர்கள் கண்டிப்பாக வந்துதான் தீர வேண்டும். வராமல் இருந்திருந்தால் அது மிகப்பெரிய கேள்விக்குறியாக ஆகியிருந்திருக்கும். பாதுகாப்பு குறைபாடுகள் என்கிறார்கள். பாதுகாப்பும் இருந்திருக்கிறது. என்ன குறைபாடு? தொண்டர்களை கட்டுப்படுத்துவதில் உங்களுக்கு இருந்த குறைபாடு. ஒரே இடத்துல ஒரே பாயிண்ட்ல நீங்க பேசணும்னு நினைக்கும் பொழுது எல்லோரும் ஒன்றாக கூடுவார்கள் என்பதை நீங்கள் கணக்கில் எடுத்துக்கொள்ளவே இல்லை என்பதுதான் உண்மை. இதை உங்களுடன் இருப்பவர்கள் உங்களிடம் சொல்லவில்லை என்பதுதான் உண்மை. தயவு செய்து இனி வரும் காலங்களில் நீங்கள் ஏதாவது பரப்புரை செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுவீர்கள் என்றால் ஒரு மாவட்டம் முழுக்க சுற்றுப்பயணம் செய்யுங்கள். அதே நேரத்தில் எல்லாருக்கும் அறிவுறுத்தல் அனுப்புங்க. என் வெளி மாவட்டங்களுக்கு கண்டிப்பாக வராதீர்கள், உங்கள் மாவட்டத்துக்கு நான் வருவேன், உங்களை நான் நேரில் வந்து பார்ப்பேன்னு சொல்லுங்க. அப்படின்னா இந்த மாதிரியான கூட்ட நெரிசல் நீங்கள் கம்மி பண்ண முடியும். கூட்டத்தை காமிக்கிறது மூலமாக நம்ம எதையும் சாதிக்க போறதில்லை. அதற்கான மாநாடுகள், பேரணிகள் நடத்துங்கள், அதில் நீங்கள் காமிங்க. தயவு செய்து இப்பொழுது எந்த ஒரு குடும்பத்துடனாவது திரு Vijay அவர்கள் நிற்க வேண்டும் என்று நாம் விரும்புகிறோம். அவர்களுக்காக நம்முடைய ஆழ்ந்த இரங்கல்களை மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறோம். திரு Vijay அவர்கள் இந்த அரசியல் பயணத்தில் செல்ல வேண்டிய தூரம் இன்னும் நிறைய இருக்கிறது. எதற்கும் சோர்ந்து விடாமல் மிகச்சரியாக இனிமேல் உங்கள் பயணத்தை திட்டமிடுங்கள். மிகச்சரியாக உங்கள் தொண்டர்களை வழிநடத்துங்கள். முன்னிருக்க தலைவர்கள் நிறையா படிங்க. புரட்சியாளர் எப்படி பண்ணார், ஜெயலலிதா அம்மா எப்படி பண்ணாங்க, Vijayakanth எப்படி பண்ணார், இவங்க எல்லாமே வந்து தங்களுடைய தொண்டர்கள், ரசிகர்களை தொண்டர்களாக மாற்றி, வாக்குகளாக மாற்றி, அரசியல்படுத்தி அரசியலில் இருக்கின்ற எல்லாவற்றையும் அனுபவிக்க வைத்தவர்கள். இதை நீங்கள் எப்போ சாதிக்க போறீங்க? சனிக்கிழமை விட்டு வாரத்தில் 7 நாளும் வேலை செய்ய ஆரம்பிங்க. பரப்புரைகளுக்கு வாங்க. Vck தலைவர் Thirumavalan என்ன செய்தார்னு பாருங்க. பிறரெல்லாம் அவர்களுடைய தொண்டர்களை அவர்களுடைய வாக்குகளுக்கு பயன்படுத்துகின்ற பொழுது அவர் அவர்களை அரசியல்படுத்துகிறார்.
அவர்களை படிக்கச் சொல்கிறார், அவர்களை தலைவர்களை படிக்கச் சொல்கிறார், அவர்களை சிந்திக்கச் சொல்கிறார். சொல்லுங்க, உங்கள் தொண்டர்களை சிந்திக்க தூண்டுங்கள், உங்கள் தொண்டர்களை படிக்க தூண்டுங்கள். அப்போதுதான் நீங்கள் உருவாக்குகின்ற கட்சி, நீங்கள் உருவாக்குகின்ற தொண்டர்கள் இந்த சமுதாயத்திற்கு சிறந்தவர்களாக இருப்பார்கள். உங்களுடைய ஆட்சியும் சிறந்ததாக இருக்கும் என்று நம்பி மக்கள் ஒருவேளை உங்களுக்கு ஓட்டு போட்டாலும் போடலாம். இல்லை என்றால் தவெக என்பது 10ஓடு 11ஆக வருகின்ற இன்னொரு கட்சியாக இருக்குமே தவிர மக்களுக்கான கட்சியாக இருக்காது. மீண்டும் ஒரு முறை Karur இல் இறந்து போன அந்த 39 பேருக்கும் நம்முடைய ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் எவ்வாறான துயரங்கள் நிகழாமல் இருக்க இறைவனை வேண்டும். திரு Vijay அவர்கள் இந்த நேரத்தில் கண்டிப்பாக அவருடைய தொண்டர்களுடன் நிற்க வேண்டிய நேரம். இதை மறந்து விட்டார் என்றால் அவர் அரசியலை மறந்துவிட வேண்டியதுதான். இனி வரும் பரப்புரைகளை, இனி வரும் கூட்டங்களை மிகச்சரியாக திட்டமிட்டு தன்னுடைய ரசிகர்களை வாக்குகளாக மாற்றாமல் தன்னுடைய ரசிகர்களை அரசியல்படுத்த வேண்டிய கட்டாயம், கடமை Vijay அவர்களுக்கு இருக்கிறது என்பதை கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.